இப்போ நாங்க வந்து டான்ஸ் ஆட போறோம். இந்த டைம் வந்து எல்லாமே பவர் ஆட போறோம், ஜெயிக்க போறோம்.
யார் அது மூஞ்ச மறைச்சது?
Prasidhya ready for another group dance competition. So வந்து ரொம்ப நாளாக கடுமையாக ராத்திரி பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் போராடி டான்ஸ் கற்றுட்டு இப்போ வந்து ஸ்டேஜ் ஏற போகிறாங்க. பாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாகவே பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸு எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு காம்படிஷனுக்காக தான். அண்ட் அட் லாஸ்ட் அந்த டேவும் வந்துடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
டான்ஸ் நல்லா ஆடிட்டியா? ப்ராக்டிஸ் பண்ணிட்டியா?
பண்ணியாச்சு.
கரெக்டாக ஆடிடுவியா?
அவங்க சண்டை செய்ய போறாங்க.
சண்டை செய்கிறீங்களா? யார் டான்ஸில்?
ஜெயிச்சாலும் தோத்தாலும் சண்டை செய்வோம்.
ஓ, ஜெ ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசையை முறுக்கேன்.
ஆ, சண்டை செய்வோம்.
அந்த மாதிரி தான்.
அவங்க கோட்டை மாத்தி சொல்லாதீங்க.
அதாவது winning or losing fighting is must, கரெக்டாக? அந்த மாதிரி வந்து எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. நான் அங்கேருந்து பிரசித்தியா பிக்கப் பண்ணி திருப்பி நான் ஒர்க் பிளேஸ்க்கு போகணும். தோப்புக்கு எல்லாம் வெயிட்டிங்.
எஸ்,
ஆனால் செமையான டிராஃபிக், ஏதோ ரோட் பிளாக்காக இருக்குது.
ஆனா கார்ல போவோம் கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், வண்டியில் போனால் அவ்வளோதான்.
வண்டியில போச்சுன்னா அவ்வளவுதான்.
டூ வீலர் வந்து இந்த ரோட்டில் ஓட்டினா நாலு வாட்டி இங்கே வண்டி போனாலே டயர்டாயிருவேன்.
நான் சொன்னனால தான் இவரு வாங்க கொண்டு வந்தார்.
இந்த இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, பிளிங்கிட்டு, ஸ்விக்கி இட்டு இதுக்கெல்லாம் நம்மளுக்கு டெலிவரி பண்ணுறாங்களே தெரில, டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது.
ஸ்விக்கிட்டா
பொறுமையாக வந்து அவங்க கொடுப்பாங்க. நம்ம பைக் ஓட்டுறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
நிர்மலா.
ஓகே, நல்லா ஆடு. பிரசித்தியாக வந்து இறக்கிட்டோம். செமையான டிராஃபிக்கு, செம்ம டயர்டாகிடுச்சு. அங்கேருந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. எல்லாம் சாப்பிடணும், டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்றாங்க. இந்த டைமுக்குள்ளேயும் வீட்டுக்கான டைமையும் கொடுக்கணுன்றதுக்கு தான் நம்ம இப்போ வந்தோம். செம்ம க்ரௌடாக இருக்குது உள்ளே.
அவ ரொம்ப ஆசைப்பட்டா நீங்க வந்து டிராப் பண்ணணும்னு.
ஆமாம் ஆமாம், அதனால தான் அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன். உள்ளே செம்ம க்ரௌடாக இருக்கும் போல்.
ஓகே
நல்லா வாழ்த்த சொல்லி என்கரேஜ் பண்ணி ஆட வைங்க தாங்க.
ஓகே, டாடா.
உட்காந்து வேலை பார்க்குறவனுக்கும் தன் உயிரை பணயம் வச்சு வேலை செய்கிற வித்தியாசம் இருக்கு.
உள்ள சிங்கிள்ஸ் அண்ட் டூவல் டான்சஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. எல்லா டான்சஸும் சூப்பராக ஆடினாங்க. நடுவில் கொஞ்ச நேரம் லன்ச் பிரேக் விட்டாங்க. ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு லன்ச் விடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸ் அண்ட் மஞ்சூரியன் வாங்கியிருந்தோம். எங்கள் ரெண்டு பேராலையும் சாப்பிடவே முடியல. ஏன்னா அங்கே இருந்த அந்த க்ரௌடு, அப்புறம் அந்த டான்ஸை பார்க்குற ஆர்வமாக என்னன்னு சொல்ல தெரில. நெக்ஸ்ட்டு பிரசித்தி ஆட போகிறான்ற வேகமாக, பட் எங்களால் அது ரெண்டுத்தையும் கம்ப்ளீட் பண்ண முடியல.
இவரோட performance எனக்கு ரொம்பவே பிடிச்சது. ஆனால் கடைசியில் அவர் நிஜமாலுமே அழுதுட்டாரு. எதுக்கு அழுதாருன்னுலாம் யாருக்கும் தெரியல. பட் எதுனாலும் ப்ரோ எல்லாமே சரியாயிடும், உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். So don't worry. ஆனால் அழகாக அந்த எமோஷனை வந்து டான்ஸோட கம்பைன் பண்ணி ஆடினாரு பாருங்க, சூப்பராக இருந்தது.
Kids on the stage. Guys, இங்க பாருங்க. காம்படிஷன்ல பாத்தீங்களா இல்லையா? பார்ட்டிசிபென்ட்ஸ் முதல் டீம் வெயிட்டா இறங்கி விட்டுருக்கோம். கிட்ஸ் ரொம்ப சின்ன பசங்க, உங்களோட கைத்தட்டல் தான் அவங்களோட பெரிய energy. Make some noise. Give a big round of applause for the M D C P kids right now on the stage.
அடுத்து குரூப் டான்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிட்ஸு, அதாவது வந்து பிலோ டென் இயர்ஸ் இருக்கக்கூடிய கிட்ஸ் எல்லாம் வந்து குரூப் டான்ஸ் வந்து ஆட ஆரம்பிச்சாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே குட்டி குட்டி குட்டீஸ் வந்தாங்க, ரொம்ப க்யூட்டாக. ஸோ அவங்க டான்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிறப்போ பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த குரூப் பாருங்க. இந்த குட்டி பொண்ணு வந்து இந்த ஷோ ஸ்டீல் பண்ணிட்டா. அவ்வளோ அழகா ஆடிச்சு அந்த பொண்ணு. இத்தினூண்டு உடம்புக்குள்ள எப்படா இவ்வளோ மூமெண்ட்ஸ் வருதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வரப்போது நம்ம பிரசித்தியா அண்ட் டீம். எல்லாருமே அழகா இருந்தாங்க. எப்படி இவங்க ஜெயிப்பாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பாருங்க.
இவங்களோட கோரியோகிராஃபி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க மாஸ்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே யார் எங்கே இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கிறப்ப எப்படி அப்படி பிரஸ்தியா கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் ஆச்சு எங்கே இருக்கான்னு. ஏன்னா எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு நம்ம கண்ணிமிக்கிறதுக்குள்ள மாற்றி மாற்றி போயிட்டு வந்துடுறாங்க. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. ரெண்டாவது எல்லாருக்குமே வந்து முன்னாடி வரதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ஒரு கிட் மட்டும்தான் ஃப்ரண்ட்ல இருக்கணும், மற்றவங்களாம் பேக்ல இருக்கணுன்ற மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருந்தது.
மாறா தான் இருந்துச்சு performance எல்லாமே. ஒன்று கூட பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் வந்து சொல்லிட்டே தான் இருந்தாங்க, எல்லாமே சூப்பராக தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு என்ன ஒன்றே ஒன்று, இன்னும் அப்கமிங் யார் காம்படிஷன் நடத்தினாலும் இது மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் கெட் ஆன் சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. ஸோ நம்மளோட காம்படிஷன் வந்துட்டா நம்மளோட காம்படிஷன் வந்துட்டா அதோட முடிஞ்சுன்னு கிடையாது. இன்னைக்கு என் என்னோட கிட்ஸையும் நான் இறக்குனேன், அதில் வின்னர் லூஸ் அது அது மேட்டரே கிடையாது. ஜஸ்ட் ரெப்ரசன்டிங் நம்ம ஒருத்தங்களை சப்போர்ட் பண்றோம், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. So thank you thank you so much. And then ஒரே ஒரு டவுட்டு, இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வின்னர்ஸ் எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்றாங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் கை தட்டுறீங்க. இப்போ அடுத்து குரூப் கேட்டகரி அனௌன்ஸ் பண்ண போறோம்.
சீக்கிரம் வாங்க.
ஓகே,
விஷயம், நம்ம பசங்க ஜெயிக்கிறாங்க, அடுத்த அது கம்பேரிட்டிவ்ல பார்க்காதீங்க.
குரூப் கிட்ஸ் யார் fifth place? Fifth position goes to T D S.
இந்த டான்ஸ் காம்படிஷனில் நான் ப்ளஸ்ஸாக பார்த்தது ரொம்ப டைம் இழுக்காமல் கொஞ்சம் வள வள கொல கொலன்னு பேசிட்டு அவங்கக்குள்ளேயே வந்து அவார்ட்ஸ் கொடுத்துட்டு இழுக்காமல் கொஞ்சம் குயிக்காக முடிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா நான் வந்து பொதுவாகவே வந்து காம்படிஷன் ப்ரைஸ் கொடுக்குற வரைக்கும் உட்கார்ந்ததே கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் இழுத்துருவாங்க. பட் இந்த தாட்டி வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரைஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் தர வேணாம். ஆக்சுவலாக வந்து மெடல்ஸ் அண்ட் அவார்ட்ஸே போதும். கஷ்டப்பட்டு ஆடுறவங்களுக்கு அதுதான் ஒரு ரெக்கக்னேஷன். இல்லை ஒரு பெட்டராக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபைவ் பிளேசஸ் வரைக்குமே கொடுத்தாங்க. அது ஒரு நல்ல விஷயமா வந்து நான் பார்க்குறேன். பிரசித்தியான் டீம் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிளேஸ் கிடைக்குமான்ட்டு.
ஏதாவது ஏதாவது கெஸ் இருக்கா? செகண்ட் பிளேஸ் இந்த சைடுல இந்த சைடுல ஏதாவது கெஸ் இல்லையா? Second place goes to Alpha K. Yeah.
ஒவ்வொரு குழந்தைங்களும் வின் பண்ணோன்னே அவங்க முகத்துல எவ்வளோ சந்தோஷம் இருக்கு பாருங்க. அது நிஜமாலுமே ப்ரைஸ்லெஸ்ன்னு தான் சொல்லணும்.
இந்த பக்கம் திரும்புங்க. கொஞ்சம் தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. Once again, make some noise for Y B M.
எதுக்கு அழுகிறாய்? ஏன் அழுதுட்டு இருக்க?
பிரசித்தியா டீம் வந்து எல்லாரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பிரசித்தியாவும் அழுவ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளுக்கு புரியல இன்னும் இது ஒண்ணுமே கிடையாது, வே டு கோ, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில பாக்குறதுக்கும் ஃபேஸ் பண்றதுக்கும். அண்ட் இதுல வந்து ஒரு பாடம், இப்பவே வந்து நீங்க எல்லாத்துலயும் வின் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ லேர்னிங் இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து இதை ஒரு லெசனாக எடுத்துட்டு அடுத்து இன்னும் வந்து நல்லா டான்ஸ் ஆட கற்றுக்கணும், இன்னும் நிறையா முயற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணணும். ஆக்சுவலாக அந்த பிள்ளைங்களால என்ன ஏற்றுக்க முடியலன்னா எந்த விதத்தில் நாங்கள் வந்து கம்மியாக ஆடணும், நாங்கள் எல்லாமே நல்லா ஆடணுமே, ரொம்ப எஃபர்ட் போட்டோமே, கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணோமே, ரொம்ப விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணோமேன்றதை அவங்களால ஏற்றுக்க முடியல. பட் எனிவேஸ் எல்லா குழந்தைங்களுமே அதே மாதிரி எஃபர்ட் போட்டிருப்பாங்களே. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் வர வழியெல்லாம் ஒரே மழையான மழை திருச்சியில். எப்படி வந்து ரோமா காது குத்து வந்து நைட்டெல்லாம் வெடிய வெடிய வந்து திருவிழா மாதிரி நடக்கணும், அதெல்லாம் எப்படி பண்ணுவோன்னு தெரியல. நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க, மழை வந்து ரோமா காது குத்து அன்னைக்கு வரக்கூடாதுன்ட்டு.
இருக்கீங்க?
பிரியாணி. பிரியாணி
பிரியாணி சாப்பிட்டு அடிச்சிடலாம். சூப்பர். எப்படி இருக்கு? நான் தான் செஞ்சேன். நல்லா இருக்கா? சூப்பர் ஆரக்குட்டி. ஓய், நல்லா இருக்கா? நான் தானே செஞ்சது.
Roma, love you.
The next morning.
Good மார்னிங்க. பிரசித்தியாவோட dance நானும் நேரில் போய் பார்க்கணும் ரொம்ப பிரியப்பட்டேன். பட் வந்து பார்க்க முடியல. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வைபிங் இடத்துல போய் இருந்தோம்னா செம்மையாக இருக்கும். அதனால் போகணுன்னு நினச்சேன், பட் போக முடியல. எனிவேஸ் பிரசித்தியாவோட டான்ஸை வீடியோவில் பார்த்தா நல்லா இருந்துச்சுங்க. இந்த இடத்துல என்ன சொல்லணும்னா மாஸ்டரோட டெடிக்கேஷன் தாங்க. கண்டினியூஸாக ப்ராக்டிஸு, ரெகுலராக ரெகுலராக கூப்பிட்டு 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 இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டைமாக உங்களுக்கு காஸ்டியூம் எடுக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் ஃபோக்கஸ்டாக பண்ணாங்க. அவ்வளோ டெடிக்கேட்டடாக வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. இன்னொரு சைடு நாங்கள்லாம் பேரண்ட்ஸில் என்ன பண்ணோம், அந்த குழந்தைங்களுக்கு போய் கூட நின்று சப்போர்ட் பண்ணி நைட்டு ஒம்பது டு பதினோரு மணி வரையும் ப்ராக்டிஸ் எடுக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே போய் டூ ஹவர்ஸ் நின்றுட்டு மழை மழை வரும், மழையில எல்லாம் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரணும். பிள்ளைங்களும் அதே மாதிரி தான், ஸ்கூல் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் டான்ஸ், ரெண்டையும் பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணாங்க. அவங்களோட ஃபுல் எஃபர்ட்ஸையும் போட்டோம், சாரி எங்களோட ஃபுல் எஃபர்ட்ஸையும் போட்டோம், அவங்களோட ஃபுல் எஃபர்ட்ஸையும் போட்டாங்க. பட் வந்து இந்த டைம் லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு. கஜினி முகமத்தோட ஹிஸ்ட்ரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறையா தடவை போரிட்டு கடைசியாக பதினெட்டு முறை கழித்து ஜெயிச்சார். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி மாதிரி சீக்கிரம் ஜெயிச்சிருவாங்க குழந்தைங்க. அதுக்கான ஹார்ட் ஒர்க்கும் கொடுக்குறாங்க. சப்போர்ட் பண்ண நாங்கள் இருக்கோம், சொல்லித்தர மாஸ்டர் இருக்காங்க. சீக்கிரம் வின் பண்ணுவாங்க பசங்களாக. கீப் என்ன சொல்கிறது, கீப் ஃபைட்டிங். அவங்க ஏதோ நான் காரில் போனப்போ சொன்னாங்க அந்த வாசகம் மாதிரி தான், keep fighting and keep on fighting. நம்ம ஒரு நாள் ஜெயிப்போம். இப்போ வந்து கம்மிங் டு காதணி ஃபங்க்ஷன். காதணி ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஒரே விஷயம், மழை திருச்சியில் லாஸ்ட் ஒன் ஒன் வீக்காக பேஞ்சிட்ருக்கு. நீ காலையிலே மழை பெய்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. இங்கே என்ன விஷயம்னா, நம்ம தோப்பில் ஓப்பன் பிளேஸில் சாமி கும்பிட்றதுனால மழை வரக்கூடாது. மழை வந்தால் அது ரொம்ப நம்ம பிளான்ஸே டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ டூ டேஸ் மழை வராமல் இருந்தால் தான் நம்ம சரியாக செய்ய முடியும். ஆண்டவன்ட்ட வேண்டிக்கும் ஒரு டூ டேஸ் பிரேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி மழை பெய்யுங்கன்னு. இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்ருக்கோம் தோப்புக்கு போகிறதுக்கு.
ஸோ நீங்களும் டான்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் கிட்ஸ்க்கும் ஏதாச்சும் வந்து அவங்களுக்கு ஒரு டேலண்ட்டோ இல்லை பேஷனோ இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிஜமாலுமே வந்து அங்கேருந்த எல்லா கிட்ஸ் பேரண்ட்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு eighties, nineties and early two K kids இவங்க தான் வந்து இப்போ வந்து பேரண்ட்டாக இருக்காங்க. போன நம்மளோட ஜென்ரேஷனுக்கு பேரண்ட்ஸாக இருந்தவங்களை கம்பேர் பண்ணுறப்போ இவங்க எல்லாமே அவங்க கிட்ஸ்க்கு அவ்வளோ இன்புட் கொடுக்குறாங்க, அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. அவங்க நல்லா வரணும், அவங்க ஸ்கில்ஸ் டெவலப் ஆகணும், அவங்க பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு அவங்க எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு பேரண்ட் சப்போர்ட் வந்து மேசிவாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப அது சந்தோஷமாக இருக்குது. இன்னும் குழந்தைங்கள்லாம் மேற்கொண்டு நம்ம ஃப்யூச்சர் இந்தியா ரொம்பவே அழகாக வரும்ன்றது வந்து எந்தவித டவுட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா பேரண்ட்ஸும் வந்து அவங்களோட
எஃபர்ட்டாக அவங்களோட சப்போர்ட் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. So thank you for everyone. இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் ரோமாவோட காது குத்துக்கு வந்து ரொம்ப ஆவலாக இருக்கும். அப்னு வந்து ரெண்டு வாரமாக அலைஞ்சிக்கிட்டே இருக்காரு. ஆஹ் பயங்கர ஒர்க்கில் போயிட்டே இருக்கு. ரொம்ப டயர்டாயிட்டு இருக்கிறாரு. ஸோ யா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டடா.